இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் சார் கரு உடனே நின்றுது. அதாவது குழந்தை உடனே உருவாயிடுது அவங்களுக்கு. அவன் அவன் குழந்தை பெற்றுக்கிறதுக்காக என்னென்ன குட்டி கண்ணு அடிக்கிறான்னு அவனுக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையிலேயே எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ ஆஸ்பத்திரிக்கு போயிட்டுருக்காங்க, எவ்வளோ செலவு பார்த்துட்ருக்காங்க, எவ்வளோ கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க, என்னென்ன கண்ட கண்ட கருமாந்திர பரிகாரமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றும் வர மாட்டேங்குது. இங்கே அரியலூர் பக்கத்தில் ஒரு இருபது வயசு பொண்ணு, அந்த இருபது வயசு பொண்ணு அப்போ பிறந்த குழந்தைய, அதுக்கு பிறந்த குழந்தைய, அந்த பொண்ணுக்கு எப்படி பிறந்திருக்குன்னா அதுக்கு அதுவாகவே பிரசவம் பார்த்துக்குச்சு. அது பிரசவம் பார்த்துட்டு தொப்புள் கொடிய அறுத்த வேகத்தில் டாய்லெட்டுக்குள்ளே வச்சு முக்கி சாவடிச்சிருக்கு. நடந்திருக்கு சார். அது அந்த வீல் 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 வீல்னு கத்து இல்லையா ஆஸ்பத்திரிக்குள்ளே, அந்த சவுண்டு கேட்டு தான் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஓடி வந்து என்னடான்னு பார்க்கறதுக்குள்ளே அந்த குழந்தை அதுக்குள்ளேயே அதோட இந்த ஈசலுக்காவது பிறந்து ஒரு நாளாவது உசுரோடு இருக்கும்பாங்க. ஆனால் இதுக்கு அது கூட வழி இல்லை. ஒரு நாள் ஒரு மணி நேரம் கூட இல்லை, முக்கி சாவடிச்சிட்டு. குழந்தை பிறந்தாலுமே சார் அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவ்வளவு பாடுபட வேண்டியதாக இருக்குது, அவ்வளவு வேண்ட வேண்டியதாக இருக்குது. எந்த குறையும் இல்லாமல், கை கால் ஊனம் இல்லாமல், கா அது வாய் ஒழுங்காக, அதை வாயெல்லாம் நல்லா பேச வந்து காதெல்லாம் கேட்டு கண்ணெல்லாம் பார்த்து அது உடம்புக்குள்ளே டயபெட்டிஸ் இல்லாமல். இந்த சில பேர்லாம் குழந்தைய வந்து இந்த இந்த ஒரு ஊசி போடுறதுக்கு இந்த பதினாறு கோடி அது இதுக்குன்னு அலையிறாங்க. நல்லா தடகாத்திரமாக ஒரு குழந்தைய பெற்று அதை உடனே கொண்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிருக்கு. இதையெல்லாம் தாயின்னு சொல்கிறதா இல்லை பேயின்னு சொல்கிறதா இல்லை நாயின்னு சொல்கிறதா? அப்பாவோட எழு அப்பாவுக்காக போயிருக்கு, அப்பாவை பார்த்துக்கிறதுக்காக போயிருக்கு. அந்த இடத்துல இது வந்திருக்கு. குழந்தை பெற்றுக்கிறதும் பெற்றுக்காததும் ஒரு பொண்ணோட விருப்பம் சார். அதிலெல்லாம் நம்ம தலையிடவே கூடாது. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு அவங்களே பார்த்துக்க முடியாத ஒரு சூழல் இருக்கலாம், இல்லை இந்த குழந்தையெல்லாம் பிறந்து அதெல்லாம் வளர்த்து, இல்லை எதுக்கு தண்டத்துக்கு தேவையில்லாமல் நம்மளே வந்து சும்மா தானே இருக்கோம், நம்ம எதுக்கு இன்னொன்று பெற்று போட்டு ஊருக்கு பாரமா அப்படின்னு கூட நினைக்கலாம். அப்படி நினைக்கிற ஆளுங்க நம்ம அவங்களுக்கு ஒரு மூணு நாள் தள்ளி போவோம், நாலு நாள் தள்ளி போவோம். அவங்களுக்கே நல்லா தெரியும்.
அந்த நேரத்தில் எதையாச்சும் கரைச்சி கொடுத்து அதை கலைச்சிருக்க வேண்டியது தானே. யார் இப்போ யாரும் கேட்க போகிறது இல்லை. ஏன்னா அவங்க உண்டானதும் வாயு வயிறுமாக இருக்கிறதும் முதல்ல அவங்களுக்கு தான் தெரியும். வெளியில் சொல்லாமலே வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருந்திருக்கலாமே. ஆனால் ஏன் கஷ்டம் சார்? இந்த எட்டு ஒம்பது மாதம் ஒரு பிள்ளைய சுமக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம் சார். நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம், எந்த நேரத்தில் எது பண்ணுன்னு தெரியாது, நேராக படுக்க முடியாது. அதை இப்படி நம்மளால் ம ஒரு கழிச்சு தான் படுப்பாங்க. நம்ம மாட்டுக்கு ஜாலியாக இருப்போம்னு வைங்களேன். ஆனால் அவங்களால அப்படிலாம் இருக்க முடியாது, கண்டதையும் திங்க முடியாது, எதுனாலும் வாந்தி வரும். அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த புள்ளி ஏன் அப்போ இந்த ஒரு எட்டு ஒம்பது பத்து மாதம் ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்றது தான் தெரிய மாட்டேங்குது. வேணாம்னு அப்பயே முடிவு பண்ணிட்டு வேணான்ட்டு போய் தொலைஞ்சிருக்க வேண்டியது தானே. போயிட்டு இங்கே இந்த ஐவிஎஃப் இந்த என்ன என்னென்னமோ இருக்குது, மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ்லாம் போய் பாருங்கள், பிச்சை கேட்குற மாதிரி இருக்காங்க. இப்போல்லாம் குழந்த வரன்றது உண்மையிலே சார். ஏன்னா இருபது வயசுல இதுக்கு கல்யாண அந்த மேட்ராகி கல்யாணம் ஆச்சுன்றது இல்லை, மேட்ராகி புள்ள வந்துருச்சு. இப்போல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறது ஆம்பளையை கல்யாணம் பண்ணிக்கிறது முப்பது வயசாயிருது, பொண்ணுங்க கல்யாணம் பண்ணிக்க இருபத்தி ஏழு வயசாயிருது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு புள்ள புரள்றாங்க, கிடைக்க மாட்டேங்குது. இது பிறந்த குழந்தைய, அது ஆண் குழந்தையா பொன் குழந்தையான்னு கூட தெரில, ஏதோ ஒரு குழந்தை பிறந்து கைக்கு கனமாக ஒரு புள்ளையை கொடுத்தணுன்னு எவ்வளவோ பேரண்ட்ஸு தவிக்கிறாங்க சார். ஆனால் அதுக்கு இருக்க அந்த திமிரு. ஆனால் இதெல்லாம் இப்படியே கூச்சப்படாமல் ஒரு உசுரை கொண்டு வச்சு, அதுவும் அது பத்த புள்ளையாக கொண்டு வச்சுன்னு வைங்களேன். இதெல்லாம் ஊருக்குள்ளே எவ்வளோ பேரை ச கொஞ்சம் கூட அந்த குற்ற உணர்ச்சி இருக்காதுல்ல சார். அடுத்தவன் வீட்டு புள்ளையை கொல்றா இருந்தால் கூட அது ஏதாச்சும் ஒரு ஆத்திரம் இருக்கும். நமக்கு புள்ள இல்லை, அவனுக்கு புள்ள இருக்கு, அந்த புள்ளையை கொண்டு வருவோம். இல்லை நம்ம புள்ள நல்லா இல்லை, அந்த புள்ள நல்லா இருக்குது, அந்த புள்ளையை கொண்டு வருவோம். ஏதோ ஒரு உள்ளுக்குள்ளே உறுத்தல் எங்கேயாச்சும் இருக்கலாம். அது பத்த புள்ள, அப்போ பத்த புள்ள ஃப்ரெஷ்ஷாக அந்த புள்ளையை கொண்டுட்டாங்க. இதெல்லாம் ஊருக்குள்ளே எவ்வளோ கொஞ்சம் கூட கூச்சமே படாது சார். என்ன வேணாலும் செய்யும், யாரை வேணாலும் கொல்லும். அதுக்கு ஐயோ பாவம் அப்படின்ற ஒரு எண்ணமே வர. இதெல்லாம் ஊருக்குள்ளே விடலாமா சார்? முதல்ல ஏன் அது கொன்னுச்சுன்னு தான் தெரில. கேட்குறது கொஞ்சம் பச்சையாக தான் இருக்கும். படுக்கும்போது சுகமாக இருந்துச்சு, பிறக்கும்போது கஷ்டமாக இருக்கா? இப்படியும் ஊருக்குள்ளே இருக்காங்க.